திருக்குற்றாலக் குறவஞ்சி குறத்தி மலைவளம் கூறுதல். ஆண் குரங்குகள் பல்வகைப் பழங்களைப் பறித்துக் கொடுத்துப் பெண் குரங்குகளோடு தழுவும். அக்குரங்குகளால் சிதறி எறியப்படுகின்ற பழங்களை வானுலகத்தில் வாழும் தேவர்கள் இரந்து இரந்து வேண்டிக் கேட்பார்கள். வனவேடர்கள் தம் கண்களால் ஏறெடுத்துப் பார்த்து உற்று நோக்கித் தேவர்களை அழைப்பார்கள். வானின் வழியாகச் செல்கின்ற சித்தர்கள் கீழிறங்கி வந்து காயசித்தி மருந்துகளாகிய வன மூலிகைகளை வளர்ப்பார்கள். மலை அருவியின் தேன் கலந்த அலைகள் மேலெழுந்து வானத்தினின்று வழிந்து ஓடும். அதனால் செந்நிற ஞாயிற்றின் தேரில் பூட்டிச் செல்லும் குதிரைக் கால்களும் தேர்ச் சக்கரமும் வழுக்கி விழும். வளைந்துள்ள இளம்பிறையைச் சூடியிருக்கின்ற சடை முடியை உடைய அழகரான திருக்குற்றால நாதர் எழுந்தருளியிருக்கின்ற திருக்குற்றாலமாகிய இச்சிறப்பு வாய்ந்த திரிகூட மலையே எங்களுக்குரிமையுடைய நாங்கள் வாழும் மலையாகும்.